ஓம் நமோ நாராயணா. நாங்கள் ரத சப்தமிக்கு ரெடியாக இருக்கிறோம் திருமலை திருப்பதிக்கு. என் பெருமாளுக்கு நாங்கள் என்ன எடுத்துக்கிட்டு போகிறோன்னு சொன்னோம்னா, துளசி, தாமரைப்பூ, எருக்கு இலை. இந்த எருக்கு இலை என்னன்னா, நம்ம பெருமாள் வந்து நீராடக்குள்ளே தலையில் ஒரு எலு எருக்கு இலை வச்சு குளிக்கிறாங்க. நாங்கள் ரெண்டு வருஷம் போயிருக்கிறோம், எங்களுக்கு தெரியல, இலை கிடைக்காம போயிட்டோம். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் நிறையா இலை பறிச்சுக்கிட்டு போய்க்கிறேன், எல்லாருக்கும் கொடுக்கலான்ட்டு. மருகு, அரளி, ரோஸு, சிகப்பு ரோஸு, மஞ்சள் ரோஸு, சாமந்தி, சாமந்தி நிறைய பூ, அதுக்கப்புறம் கற்பூரம். இதெல்லாம் எதுக்காக எடுத்துகிட்டு போகிறோம்னா, ஒவ்வொருத்தரும் பெருமாள் வீதி உலா வரக்குள்ள கற்கண்டு, முந்திரி, பாதாம் பருப்பு இப்படி எவ்வளவோ வச்சு கும்பிட்றாங்க. பழங்கள் எல்லாம் வச்சு கும்பிட்றாங்க. ஆனால் நாங்கள் ரெண்டு வருஷமாக என் பெருமாளுக்கு பூ மட்டும்தான் கொண்டு போவோம். அந்த பூவை வச்சு அவர் மெரமனை வரக்குள்ள அப்படியே குடு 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 குடுன்னு கட்டி வைநாட்டம். ரத சப்தமிக்கு காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் எட்டு மணி வரைக்கும் ஒவ்வொரு வாகனத்துலேயும் ஓடி ஓடி வருவார். வெளியே நின்று அவரை எல்லாம் நாம் தரிசனம் செஞ்சுக்கலாம். இந்த பெருமாள் எனக்கு வந்து போன வருஷம் என்ன தெரியுமா, அவரு சொல்லலை, நான் தான் பெருமாளுக்கிட்ட ரொம்ப நாணி மாதிரி நான் என்ன தெரியுமா வேண்டிக்கிட்டேன், இன்னார் செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல்னு வேண்டிட்டு வந்தேன். எப்படி வேண்டணுன்னா, அவர் எனக்கு என்ன பாடம் கற்பிச்சார் தெரியுமா? ஈனனுக்கு உதவி செஞ்சா எல்லிடமும் பாலா போகுங்கிறத எனக்கு நல்லா நிரூபிச்சிட்டாரு. இதில் இது பரவாயில்ல, அனுபவம் தான். நான் வந்து எதுவும் சொல்லலை. இந்த தரம் பெருமாளுக்கிட்ட என்ன தெரியுமா நினைக்க போகிறேன், உன் திருவடி சரணம். அதாவது உலகளந்த என் பெருமாளே, உன் திருவடியே எனக்கு போதும் அப்படின்னுக்குவேன். என்றைக்கும் எந்த காரணத்தை கொண்டும் ஒருத்தரோட பொருளுக்கு அலையக்கூடாது. இன்னா செய்தாரை மட்டும், அதாவது அந்த இது மட்டும் இல்லாமல் இன்னொன்று நிரூபிச்சிட்டாரு. அப்புறம் பெருமாள் இன்னொரு இன்னொன்னையும் எனக்கு காட்டி கொடுத்தார். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு, கோத்திரம் அறிந்து பழகுன்னு. அதாவது கோத்திரம் கூட பழக வேணாம், பாத்திரம் அறிஞ்சு நாம் கொடுக்கணும் யாருக்கு எதை கொடுத்தாலும். என்றைக்கும் யாரையும் கேவலமாக நினைக்கக்கூடாது, அது ஆண்டவன் பார்த்துக்குவார். நாம் என்ன, நாம் ஏதாவது நினச்சிட்டோம்னா அது அப்படியே நடந்துருமா? அப்புறம் இந்த உலகத்தில் எதுக்கு கடவுள் இருக்கிறாருங்கிறீங்களா? பல மாற்றங்கள், நிறைய மாற்றங்களை செய்கிறாரு. நம்ம கண் முன்னாடி ஒருத்தருக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்கக்கொள்ள நமக்குங்க நடக்காதுன்னு நாம் நினைக்கக்கூடாது. மனதில் நேர்மை, நியாயம், தர்மம், அந்த தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு பெருமாள் கண்டிப்பாக வரார், இருக்கிறார், நிலைநாட்டுவார். ஆஃப்டர் ஆல் ஒரு மனிதன் ஒருத்தனுக்கு கண்ணு தெரியல, அவன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறான். அவனால் எந்திரிக்க தெரியாது, அவனால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அவன் தட்டத்துல இருந்து காசை எடுத்து திங்கிறவனை இந்த நரசிம்மர் விட்டு வைப்பாரான்னு சொல்லுங்க. விடமாட்டார். அதுக்கு தான் அவர் நரசிம்மராக வந்தாருக்கிறார். ம் ஒருத்தரால் முடியாது, எனக்கு அதிகாரம் இருக்குது, நான் தான் திம்பேன்னா நாம் ஏன் வாயில சொல்லணும்? பெருமாள் திருவடியில் சரணமடையலாம். பெருமாள் என்ன சொல்லுவாரோ அவரு செய்யட்டும். ஓம் நமோ நாராயணா.